ஜெபமாலையை திருவிவிலியத்தின் அடிப்படையில் ஒரு கிறிஸ்தவன் சொல்ல முடியாது என்றும் அதை கத்தோலிக்க திருச்சபை ஊக்குவிப்பது தவறானது என்றும் வாதாடுகின்ற ஒரு சிலரும் இருக்கிறார்கள். பல விஷயங்களில் எதிர்மறையும் ஏற்றுக்கொள்ளாமையும் உண்டாக்குவது சகஜமானதுதான். இந்த ஒளி ஒளி காட்சி வழியாக அந்த எதிர்ப்புகள் அனைத்தும் நிராகரிக்கப்படும் என்ற எண்ணம் என் மனதில் இல்லை. ஆனால் அவ்வாறு நடந்தால் மிக்க மகிழ்ச்சியே. இன்று கத்தோலிக்கர்களை எடுத்து காட்டுகின்ற அடையாளங்களுள் ஒரு முக்கியமான இடம் ஜெபமாலைக்கு இருக்கிறது. கத்தோலிக்கர்களில் பல பேர் அவர்கள் கழுத்தில் ஜெபமாலை அணிவதுண்டு. தங்களது வாகனங்களில் குருவானவர்கள் ஆசீர்வதித்த ஜெபமாலைகளை பாதுகாப்பாகவும் வெளிக்காட்டவும் செய்வதுண்டு. கூட்டமாகவும் தனியாகவும் ஜெபமாலை சொல்லும் பழக்கம் கத்தோலிக்க மக்களிடையே உண்டு. அநேக கத்தோலிக்க இல்லங்களில் இரவு ஜெபத்திற்கு முக்கியமாக சொல்வது ஜெபமாலைதான். ஜெபமாலைக்கு ஆங்கிலத்தில் ஒரு சொல் உண்டு, ரோசரி. ரோசரி என்ற சொல்லின் தமிழாக்கம் என்னவென்றால் ரோஜாப்பூ மாலை என்றாகும். ரோஜாப்பூ தூய அன்னையை எடுத்து காட்டுகின்ற ஒரு அடையாளமாகும். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களிடையே பரிசுத்த ஜெபமாலையின் மன்றாட்டு மாலை நடுவே அன்னையை அழைப்பது மறைபொருளை கொண்ட ரோஜா மலரே என்றுதான். இந்த ஜெபமாலையின் வரலாற்றை குறித்து பார்ப்போம். டொமினிக்கன் சபையின் நிறுவனர் ஸ்பெயினில் வாழ்ந்து வந்த புனித டொமினிக் குஸ்மான். இவர்தான் ஜெபமாலையை தொடங்கியவர் என்று பொதுவாக கருதப்படுகிறது. ஆனால் அவருக்கு முன்பே அன்னையை பற்றி ஜெபங்கள் விசுவாசிகள் நடுவே நிலவி வந்தது. அன்னை மரியாவிடம் வணக்கத்தை பறைசாற்றுவதில் அவர் முக்கிய இடத்தை பிடித்துள்ளார். பனிரெண்டாம் நூற்றாண்டிலும் அதற்கு முன்னரும் இயேசு கற்பித்த பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்ற ஜெபத்தை சொல்லத்தான் ஐம்பது மணிகள் மற்றும் நூறு மணிகள் கொண்ட ஜெபமாலையை பயன்படுத்த தொடங்கினார்கள். சந்நியாச சபைகளில் உள்ள எழுத படிக்க தெரியாத சகோதரர்களுக்கு எண்ணிக்கையை கொண்டு ஜெபிக்க உதவியாக இருப்பதற்கு இதை பயன்படுத்தினார்கள். ஒருவேளை அந்த காலங்களில் மற்ற மதங்களைச் சார்ந்த சந்நியாசிகள் இதுபோன்ற மணிகளை பயன்படுத்தியிருக்கலாம். சந்நியாச சபையின் மற்ற அங்கத்தினர்கள் புத்தகத்தில் உள்ள ஜெபங்களை மட்டும், விவிலியத்தில் உள்ள சங்கீதங்களை மட்டும் உபயோகித்து ஜெபிக்கின்ற வேளைகளில் உதவி சகோதரர்கள் மணி மாலைகளை ஜெபிக்க உபயோகப்படுத்தினார்கள். பரலோகத்திலிருக்கிற பிதாவே என்ற ஜெபம் மட்டும்தான் ஜெபமாலையில் பயன்படுத்தினார்கள். அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபம் சபையில் எப்படி உருவானது என்பதை பார்ப்போம். ஏழாம் நூற்றாண்டிலே திருப்பலியின் பொழுது திருவருகை காலத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமைகளிலே கபிரியேல் தூதர் மரியாளுக்கு உரைத்த வாழ்த்தினை காணிக்கை அர்ப்பணத்தின் போது சொல்லி வந்தார்கள். இன்று கத்தோலிக்கர்கள் சொல்லுகின்ற அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபத்தின் முதலில் இருந்தது எலிசபெத் அம்மாளின் வாழ்த்து மட்டும்தான்.
பெண்களுள் நீர் ஆசீர் பெற்றவர், உன் வயிற்றில் வளரும் குழந்தை ஆசி பெற்றது. இதை லூக்கா ஒன்று நாற்பத்தி இரண்டிலே காண்கிறோம். இந்த வாழ்த்துரையோடு சேர்த்து இயேசு என்ற பெயரையும் அச்சிஷ்ட மரியே என்று தொடங்குகிற இரண்டாவது பகுதியையும் அதனுடன் இணைத்தது கிபி ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணில் தான் என்று சிலர் பேர் வாதிக்கின்றனர். பரலோகத்தில் இருக்கிற பிதாவே என்ற ஜெபம் மட்டுமில்ல, மரியாளிடமுள்ள ஒரு சில ஜெபங்களையும் ஜெபமாலை மணிகளின் உதவியோடு ஜெபிக்க புனித டோம்னிக் குஸ்மான் ஜெபமாலை பற்றி பிரசங்கிப்பதற்கு முன்பே ஆரம்பித்திருந்தார்கள். முப்பத்தி மூன்று வயது இருக்கும் பொழுது புனித டோம்னிக் பிரான்ஸ் நாட்டில் அருட்தந்தையாக பணியாற்றி கொண்டிருந்த வேளையில் அல்பிஜின்சியன் கல்வியை எதிர்த்து பிரசங்கிக்க வேண்டியதாய் இருந்தது. மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்த மானசின் கொள்கையான மார்க்சிசம் தான் முக்கியமாக உபயோகப்படுத்தி வந்தது. அவர்களின் கொள்கைப்படி மனிதனிடம் ஒன்றுக்கொன்று எதிர்க்கின்ற இரண்டு வித்தியாசமான சக்தியின் உறைவிடங்கள் இருக்கிறது. ஒன்று, இறைவன் படைத்த நம்பிக்கையின் ஆன்மீக தனித்தன்மை. இரண்டு, இந்த ஆன்மீக தனித்தன்மையை உட்கொள்கின்ற தீமையின் சரீர தனித்தன்மை. ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டில் புனித டோம்னிக் ஜெபமாலை குழுவிற்கு தொடக்கமிட்டு ஜெபத்தின் பொழுது இயேசுவின் வாழ்க்கையின் ஏதாவது ஒரு நிகழ்வை பற்றி தியானித்த பிறகு பத்து முறை அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபத்தின் முதல் பகுதியை மட்டும் சொல்ல ஆரம்பித்தார். ஜெபமாலையின் வரலாற்றில் டோம்னிக் பருசியாவிற்கு மிகப்பெரிய பங்கிருக்கிறது. இவர் கிறிஸ்துவின் மறை உண்மைகள் நிறைந்த ஜெபம் என்ற அவரின் புத்தகம் பிரசித்தமானது. ஜெபமாலையில் தியானிக்க பயன்படுத்தும் மகிழ்ச்சி, துயரம், மகிமை போன்ற பதினைந்து மறை உண்மைகள் எவ்வாறு ஜெபமாலையில் பயன்படுத்த வேண்டும் என்று இந்த புத்தகம் வழியாக ஏராளமானோருக்கு தெரிய வந்தது. இயேசுவின் வாழ்க்கையின் ஜெபமாலை என்றுதான் அவர்கள் தனது பிரசங்கங்களில் ஜெபமாலையை பற்றி சொல்லி வந்தார். அலைன் ரோக் இவர் ஜெபமாலையை பறைசாற்ற முயன்ற நபர்களில் இவரும் ஒருவர் ஆவார். இத்தாலி நாட்டைச் சேர்ந்த பேராயராகிய கபிரியேல் பல்லோட் படங்கள் மற்றும் உருவகங்கள் வழியாக சாதாரண மனிதர்களை மறைக்கல்வியும் இறை இயற்பியலையும் கற்பிக்க முடியும் என்று வாதித்து அதற்கான சில முயற்சிகளை மேற்கொண்டார். ஜெபமாலையின் மறை உண்மைகள் அவ்வாறு படங்கள் மற்றும் உருவகங்களின் வடிவிலும் காணப்படலாயிற்று. பதினேழாம் நூற்றாண்டில் மரத்தில் செதுக்கிய பதினைந்து மறை உண்மைகளின் சிற்பங்கள் பல இடங்களிலும் ஜெபமாலை சொல்லும் பொழுதும் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். ஜெபமாலை குழுக்கள் வழியாக மெதுவாக விரிவடைய தொடங்கியது. ஜெபமாலை ஜெபத்திற்கு சபையின் அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் கிடைத்தது. ஐந்தாம் பயஸ் எனும் போப்பானவர் அக்டோபர் ஏழாம் தேதியினை ஜெபமாலையின் அன்னையின் திருநாளாக அறிவித்தார். அதற்கு காரணமானது ஜெபமாலை வழி சபைக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்திற்கான நன்றியாகத்தான். பதிமூன்றாம் போப்பானவர் லியோ செப்டம்பர் மாதத்தின் ஒன்றாம் தேதியன்று அக்டோபர் மாதத்தினை ஜெபமாலை மாதமாக அறிவித்தார்.
திவ்ய நற்கருணை ஆராதனையின் போது அதன் முன் ஜெபமாலை சொல்லுவதற்கு அவர் ஊக்கமளித்தார். பனிரெண்டாம் போப்பானவர் பயஸ் குடும்ப ஜெபமாலையாக ஜெபமாலையை பயன்படுத்துவது நல்லது என்ற தகவலை அளித்து அதற்காக ஊக்கமளித்தார். போப்பானவர் இரண்டாம் ஜான்பால் ஜெபமாலையின் ஒளியின் மறையுண்மைகளை இணைத்தார். அவ்வாறாக மறையுண்மைகள் இருபதாக உயர்ந்தது. கிறிஸ்துவ தியானத்திற்கு விசுவாசிகளை வழிநடத்துகின்ற செயல்களில் மிக எளிமையானதும் போற்றுதற்குரியமான இடம் ஜெபமாலைக்கு இருக்கிறது என்று அவர் எழுதினார். போப்பானவர் ஆறாவது பால் ஜெபமாலையின் பொழுது கிறிஸ்துவின் மறை உண்மைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை எனில் அது ஆன்மா இல்லாத உடல் போன்றது என்று எழுதினார். அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபம் விவிலியத்திற்கு எதிரானதா என்று பார்ப்போம். ஜெபமாலையின் பொழுது மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற ஜெபங்களில் ஒன்றுதான் அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபம். அருள் மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்கின்ற வசனம் லூக்கா ஒன்னு இருபத்தி எட்டிலே காண்கிறோம். மரியே என்ற வார்த்தை ஜெபத்தில் இணைக்கப்பட்டதாகும். கபிரியேல் வானதூதர் அருள் மிக பெற்றவரே என்று வாழ்த்தியது மரியாளைத்தான் குறிப்பது என்பதில் எந்த சந்தேகம் யாருக்கும் இல்லை. அந்த ஜெபத்தில் தெளிவாக எழுதியதில் தவறேதும் இல்லை. அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபத்தின் தொடர்ந்து வரும் பகுதி இவ்வாறாக இருக்கிறது. பெண்களுக்குள் நீர் ஆசீர் பெற்றவர், உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவர். இப்பகுதியில் புனித லூக்கா நற்செய்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டிலே காண்கிறோம். நீர் பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. இங்கே இயேசு என்னும் வார்த்தையை நாம் இணைத்திருக்கிறோம். வயிற்றின் கனி இயேசு என்பது தெளிவான விஷயம். இதனால் இப்பகுதிகளில் விவிலியத்துக்கு எதிரான இணைப்பு எதுவும் இல்லை. அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபம் கடைசி பகுதி அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளான எங்களுக்கு இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் என்றாகும். இது காலப்போக்கில் இணைக்கப்பட்டதாகும். விவிலியத்தில் இந்த வார்த்தை இல்லை. பரிசுத்த மரியே என்று மரியாளை அழைப்பது சரியில்லை. ஏனென்றால் பரிசுத்தராக இறைவன் மட்டுமே உள்ளார் என்று சிலர் வாதிடுகின்றனர். பரிசுத்தம் என்ற வார்த்தை இடத்தை குறிப்பிட விவிலியம் பயன்படுத்துகிறது. கடவுள் அவரிடம், உன் கால்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனித நிலம். ஒருவர் கடவுளின் கோயிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோயில் தூயது, நீங்களே அக்கோயில். ஒன்னு கொரிந்தியர் மூணு பதினேழிலே காண்கிறோம். விசுவாசிகளின் உடலை புனித சரீரம் என்றுதான் புனித பவுல் அடிகளார் மகிமைப்படுத்துகிறார். கிறிஸ்துவர்களை புனித பவுல் புனிதர்கள் என்று அழைத்ததையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எபேசியர் ஒன்னு ஒன்னு, பிலிப்பியர் ஒன்னு ஒன்னு, கொலோசெயர் ஒன்னு இரண்டு. இறைவனையும் மாதாவையும் ஒரே அர்த்தத்தில் பரிசுத்தராக கூறப்படவில்லை. மரியாள் பிதாவாகிய இறைவனின் படைப்புதான். சர்வேசனுடைய மாதாவே இறைவனின் தாயே என்ற வார்த்தை ஒருபோதும் சரியில்லை என்று சிலர் எதிர்க்கிறார்கள். கான்ஸ்டோபின் நோபிலின் பேராயரான நெஸ்தோரியனஸ் முதல் முதலாக இவ்வாறு கூறினார்: மனிதனாகிய இறைவனின் தாய்தான் மரியாள், கடவுளாகிய இயேசுவினுடையது இல்லை. அதாவது இயேசுவிடம் இரண்டு மனிதம் இருக்கிறது. சில வேளைகளில் மனிதன், மற்றொரு நேரத்தில் கடவுள். ஆனால் கத்தோலிக்க திருச்சபை இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவிடம் ஒரே ஒரு மனிதம்தான் உள்ளது, ஆனால் இரண்டு இயல்புகளை உடையது. இறைவனின் இயல்பும் மனிதனின் இயல்பும். ஆனால் இயேசுவின் தன்மை கடவுள் தன்மை கொண்டதுதான். அதனால் மரியாள் கடவுளின் தாயாகும். மரியாள் பிதாவாகிய இறைவனோடதோ அல்லது தூய ஆவியாகிய இறைவனுடையதோ தாய் இல்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இயேசு கடவுள் என்பதால் மரியாள் கடவுளின் தாய்தான். எலிசபெத்து மரியாளை பற்றி சொன்னது என் இறைவனின் தாய். லூக்கா ஒன்னு நாற்பத்தி மூணிலே காண்கிறோம். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்பது இயேசு மட்டும்தான் ஒரே ஒரு மீட்பர் என்ற விவிலிய போதனைக்கு மாறானது என்று பலர் எதிர்க்கிறார்கள். ஆனால் எல்லா விசுவாசிகளுக்கும் பரிந்துரை ஜெபத்திற்கு தகுந்தவர்கள்தான் என்று புனித பவுல் இங்கே சொல்லுகிறார். அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி சொல்லுங்கள். முதல் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே. ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு ஒன்னிலே காண்கிறோம். இயேசு மட்டுமே மீட்பர் என்று சொல்லும் பொழுது அவர் தாமே சிலுவை மரணம் வழியாக பாவத்திற்கு பரிகாரம் செய்து மனித குலத்தை இறைவனிடம் சமரசப்படுத்தினார். ஆனால் மனிதருக்காக உயிர் விட்டதற்காக மரியாள் பரிந்துரையாளராக இல்லை, நமக்காக இறைவனிடம் மன்றாடும் என்ற அர்த்தத்தில் ஆகும். பரலோகவாசிகளின் பரிந்துரையை பற்றி விவிலியம் பேசுகிறது. திருவழிபாடு ஐந்து எட்டிலே காண்கிறோம். மகிமையின் மறையுண்மைகளின் கடைசி இரண்டு மறையுண்மைகளை பற்றி விவிலியத்தில் சொல்லப்படவில்லை என்பது சரிதான். அதாவது மரியாள் பரலோகத்திற்கு எழுந்தருள்வதும் பரலோக அரசியாக முடிசூட்டுவதும் எல்லா நாடுகளையும் ஆள்வதற்கு ஒரு ஆண் குழந்தை அவள் பெற்றெடுத்தாள் என்று குறிப்பிடுகின்ற அதிகாரத்தில் தலையில் பன்னிரு விண்மீன்களை சூடியிருந்த பெண்ணை குறித்து சொல்லுவது நாம் கவனிக்க வேண்டும். திருவழிபாடு புத்தகம் பன்னெண்டு ஒன்று ஐந்திலே காண்கிறோம். இறைவாக்கினரான எலியா உடலோடு விண்ணகத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்டதை விவிலியம் கூறுவதில்லையா? ராஜாக்கள் இரண்டு பதினொன்னு பன்னெண்டு. மரியாளின் ஜெபமாலையில் விவிலியத்தின் போதனைக்கு எதிராக எதுவும் இல்லை என்பதுதான் கத்தோலிக்க திருச்சபையின் எடுத்துக்காட்டு.